மீறி கல்யாணம் பண்ணிட்டில்ல, என் வாசலை மிதிக்காது, என் மூஞ்சில முழிக்காது. இப்போ கல்யாணம் ஆன இளந்தம்பதியர்கள் எல்லாருக்குமே காடாறு மாதம் நானாறு மாதம் வாழ்க்கையாக தான் இருக்குது. இப்போ கல்யாணமான தம்பதிகள் ஆக போகிறவங்க இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன். செடி வளர்ந்து பூவை கொடுக்கும், பூ மலர்ந்து காயை கொடுக்கும், காய் கனிந்து விதையை கொடுக்கும், விதை மீண்டும் செடியை கொடுக்கும்.
இதுவும் ஒரு சக்கரமையா, இத நிறுத்த முடியாதையா.
அதுபோல தாங்க வாழ்க்கையும். யாரும் பிறந்தே வளர்ந்தே வாழ்ந்தேன்னு சொல்லவே முடியாது. பெத்தாங்க வளர்த்தாங்க வாழ்ந்தோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மாவை பெற்று வளர்த்துனாங்க, நம்ம அப்பா அம்மா நம்மளை பெற்று வளர்த்துனாங்க, நாம் நம்ம பிள்ளைங்களை பெற்று வளர்த்துறோம், பிள்ளைங்க அவங்க பிள்ளைங்களை பெற்று வளர்த்துறாங்க. இதுதாங்க நடைமுறை. காலகாலமாக இத்தனை நடக்கு. இல்லை இதில் ஏதாவது மாற்றம், அதிசயம், அற்புதம், வித்தியாசமாக ஏதாவது நடந்திருக்குங்களா? ஒவ்வொரு பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்க்கையில் தான் சந்திக்கிற ஒவ்வொரு உறவாக அவனும் ஆவான். இன்னைக்கு மகன் மகளாக இருக்கிறவங்க நாளைக்கு அம்மா அப்பாவாக ஆவாங்க. பேரம்பேத்தியாக இருக்கிறவங்க தாத்தா பாட்டி ஆவாங்க. மருமகன் மருமகளாக இருக்கிறவங்க மாமியா மாமனார் ஆவாங்க. அண்ணனோ அக்காவோ கூட பிறந்திருந்தா அவங்க குழந்தைக்கு சித்தப்பா சித்தி மாமா அத்தை ஆவாங்க. தம்பியோ தங்கச்சியோ கூட பிறந்திருந்தா அவங்க குழந்தைக்கு பெரியப்பா பெரியம்மா மாமா அத்தைன்னு ஆவாங்க. கொழுந்தியா கொழுந்தனாரு மாமா மச்சாண்டாரு நாத்தனா நங்கையா, அட போங்கய்யா வாய்த்தா வலிக்குது. இந்த பெத்தவங்க இருக்கிறாங்களே, இந்த பிள்ளைங்க வாழ்க்கையை எப்படி வடிவமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. சும்மா செதுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாங்க. ரொம்ப செதுக்குனா கல்லாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் உடச்சி தாங்க போகும். பெற்றவங்க இன்னும் நிறைய பேர் திருந்தவே இல்லை, அந்த காலத்திலேயே இருக்கிறாங்க. அதனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட எங்கள் அப்பா அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு தாண்டா இருந்தம்பாங்க. என்னையெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட எங்கள் அப்பா அடிச்சிருக்கிறாரா அப்படிம்பாங்க. இருக்கலாம். அப்போல்லாம் நமக்கு அப்பா அம்மா தான் உலகம். அவங்க சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்து தான் நாம் வளர்ந்தோம். ஆனால் இப்போத்த குழந்தைங்க அப்படியா? விவரம் தெரிஞ்சதுமே உலகம் கைக்கு வந்துடுது. நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவங்க கற்றுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அவ்வளோ ஏன் நம்மளை வந்து பெற்றவங்க மட்டுமே அடித்தாங்க, சொந்தக்காரங்க, குறும்பு பண்ணுனா பக்கத்து வீட்டுக்காரங்க, பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் ஆசிரியர். என்னால் 3ஆம் கிளாஸ் படிக்கும்போது சேவல் பாடம் படிக்கலேன்னு சொல்லி வீடு பக்கத்தில் தான் இருக்குதுன்னு எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து எங்கள் அம்மா நிற்க வச்சு அந்த டீச்சர் என்ன 3ஆம் கிளாஸ் டீச்சர் என்ன அடி அடின்னு அடித்தாங்க தடியில்.
இப்போ எந்த பிள்ளைங்களையும் யாரும் அடிக்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் வந்துருச்சு. அப்போல்லாம் பிள்ளைங்க பெற்று வளர்ந்ததுமே கை கால் முளைச்சதுமே போதும், வேலைக்கு அனுப்பிடுவாங்க, சம்பாதிக்க அனுப்பி விட்ருவாங்க. இப்போ அப்படியா? 10வது வரைக்கும் கண்டிப்பாக படிக்க வைக்கணும்னு சட்டம் போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது எந்த பிள்ளைங்களை நாம் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும் சொல்லுங்கள்? பெற்றவங்க செய்கிற தப்பு ரெண்டே ரெண்டு தாங்க. ஒன்று, வச்சு செதுக்குறாங்க. இதை செய்யாத செய்ய, இதை செய்யாத, அதை செய்யாத, இதை இப்படி செய்யாத, அப்படி செய்ய, இதை இப்படி செய்யாத, அதை அப்படி செய்யாத. இது குடும்பம், எங்கள் குடும்பம் வழக்கமே கிடையாது, எங்கள் குடும்பத்தில் பழக்கம் கிடையாது, எங்கள் குடும்ப கௌரவம் என்ன, மரியாதை என்ன, நாங்களாம் இப்படியா வாழ்ந்தோம் அப்படியா வாழ்ந்தோம். ஐயய்யய்யய்யய்ய, அந்த பிள்ளைங்களை அவங்களாவே இருக்க விட மாட்டாங்க. இல்லைன்னா தொப்புன்னு போட்டுறாங்க. பாப்பா கல்யாணத்தை பண்ணி வச்சாச்சு, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்குங்க. இல்லை என் பேச்சை மீறி என்னை மீறி கல்யாணம் பண்ணிட்டு இல்லை, என் வாசலை மிதிக்காத, என் மூஞ்சில முழிக்காத. இதுதான் பெற்றவங்க பிள்ளைங்களை வளர்த்துற உரிமை. சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்து வளர்த்துற உரிமை 18 வயசு வரைக்கும் தாங்க. அதுக்கு மேலே நமக்கு அந்த உரிமை கிடையாது. பெற்றவங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த கோச்சு, மாஸ்டரு, ஆசிரியர் மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறதோட மட்டும் நிறுத்திக்கணும். களத்தில் இறங்கி விளையாடுறது அவங்க தான். ஜெயிச்சா சந்தோஷப்படுங்க, வாழ்த்துங்க, தோத்தா ஆறுதல் சொல்லுங்க, அடுத்த மேட்சில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதை விட்டுட்டு ஊடால பூந்து அலம்பு அலம்புன்னு அலம்புறது. இப்போ கல்யாணம் ஆன இளந்தம்பதியர்கள் எல்லாருக்குமே காடாறு மாதம் நாடாறு மாதம் வாழ்க்கையாக தான் இருக்குது. புகுந்த வீட்டில் 6 மாதம், பிறந்த வீட்டில் 6 மாதம்னு. இது வாழ்க்கை கிடையாதுங்க. ஒரு பெண்ணுக்கு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் அதிகமாக இருக்காதனால தான் காலாகாலமாக பெண்ணை புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அது பையனுக்கு இருந்தால் பையனை அனுப்பி வைக்க மாட்டாங்களா? பொண்ணை அனுப்பி வச்ச வீடு 100%, 99.9% ஜெயிச்சிருக்கு, சக்ஸஸ் ஆகிருக்கு. பையனை அனுப்பி வச்ச ஒரு ஊடாக சக்ஸஸ் ஆகிருக்குங்களா? கிடையாது. தன்னை தாழ்வாக நினைக்கவே கூடாது. பெண்ணுக்கு இது பெருமை, புகுந்த வீட்டுக்கு போகிறது. எழுத்தாளர் குரு பாலகுமாரன் அவர்கள் ஒரு கதையில் சொல்லியிருப்பார், இந்த பெண்களுக்கு வந்து சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு. அதாவது 17, 18, 19, 20 வயசுக்குள்ளார கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா மட்டும் மோகம் போயிருக்காதும். கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா ஓயாமல் அப்பா மூட்டுக்கு போகணும் அப்பா மூட்டுக்கு போகணும்னே சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படி அப்பா மூட்டுக்கு ஜோடியாக வந்தால் பரவாயில்ல, தனியாக எல்லாம் வராங்க 6 மாதத்துக்கு ஒருக்கா சண்டை பிடிச்சிக்கிட்டு.
ஒரு 20 வயசுக்கு மேலே 25 வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அப்பா மட்டும் விட்டு எப்படா போவோன்னு இருப்பாங்களாம் பொண்ணுங்க. அப்படி இருக்கும்போது போகிற இடத்துல செட்டில் ஆகி ஒழுங்காக பிழைப்பாங்கன்னு கதையில் பாலகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அது மாதிரி இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிற பொண்ணுங்க பசங்க அவங்களே ஒரு குழப்பத்தில் தான் இருப்பாங்க. இதில் சேர்த்து இருக்கிறவங்களும் குழப்பறதுனால சண்டை பிடிச்சிட்டு சண்டை பிடிச்சிட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து இதெல்லாம் வாழ்க்கைங்களா? இப்போ கல்யாணமான தம்பதிகள் ஆக போகிறவங்க இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறேன். உறவுகள் முக்கியம். ஆனால் முக்கியமான உறவு கணவன் மனைவி குழந்தை குடும்பம். குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு உறவுகளையும் சமாளித்து வாழ்கிறது தான் வாழ்க்கை. தனியாக வாழ்வேன், வாழ்ந்து காட்டுவேன், வாழ முடியுங்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது. சேர்ந்து வாழணும், ஒரு குடும்பமாக வாழணும். பெண்ணானாலும் ஆணாக இருந்தாலும் கல்யாணம் ஆகிட்டா இதுதான் என் குடும்பம், இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரணும். வந்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது. தாயை தேர்ந்தெடுக்க தந்தையை தேர்ந்தெடுக்க உரிமை உனக்கு இல்லை. முகத்தை தேர்ந்தெடுக்க நிறத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமையும் உன்னிடத்தில் இல்லை. பிறப்பை தேர்ந்தெடுக்க இறப்பை தேர்ந்தெடுக்கும் உரிமையும் உன்னிடத்தில் இல்லை. ஆனால் உன் வாழ்க்கை உன் கையில், நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தானே. அந்த காலத்தில் எனக்கு கல்யாணம் வேணாம், எனக்கு அந்த பிள்ளையை பிடிக்கல, அந்த பையனை பிடிக்கலன்னு ஓடி போனவனை அடித்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க கூட அடித்து பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்து ஒரு குடும்பத்தை உருவாக்கி சாதிச்சிடறாங்க. ஆனால் இப்போ உங்களை கேட்காம எதுவும் செய்யறதில்ல, உங்கள் விருப்பப்படியே செய்துக்கிறீங்க. அப்புறம் ஏன் உங்களுக்குள்ளார பிரச்சனை வருது? சமாளித்து வாழணும். இப்போ ஒரு கோர்ட்டில் போய் ஒரு விவாகரத்து கேட்டால் கூட ஒரு வருஷம் சேர்ந்து வாழுங்க அப்புறம் தரமாங்க. நான் சொல்கிறேன், ஒரு 5 வருஷம் சேர்ந்து வாழுங்க. 5 வருஷம் பிரச்சனையும் குழப்பமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம்
அதுவே பழகிரும்.
குழந்தைங்க வந்துடும். புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு வந்து ஒரு 3 4 5 வருஷத்துக்குள்ளே இருக்காங்க. 5 வருஷம்தான். அதுக்கப்புறம் அம்மா அப்பா பிள்ளைங்களுக்காக வாழ்வோம். வாழணும், அதுதான் வாழ்க்கை. வாழ வேண்டும், சேர்ந்து வாழ வேண்டும், வாழ வேண்டும், 100 வயது வாழ வேண்டும்.